Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஆலிவ் எண்ணெய் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்போட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் உணவு முறையோட பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது தான். அந்த வகையில் உடல் ஆரோக்கியத்தில் நம்ம அன்றாட உணவில் சேர்க்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், நட்ஸ், விதைகள், எண்ணெய் இது மாதிரி எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. முக்கியமாக நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்ல அந்த எண்ணெய் இருக்குல்ல, அது உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை தர்றதா இருக்கணும். அப்படிப்பட்ட சத்தான எண்ணெய்களில் ஒன்றுனா ஆலிவ் எண்ணெயை சொல்லலாம். இந்த ஆலிவ் எண்ணெயில் vitamin E, vitamin K, monounsaturated கொழுப்புகள், பாலிபீனால்கள், சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றங்கள்லாம் இருக்கு. இது உணவுக்கு சுவையை அதிகரிக்கிறதோட பல ஆரோக்கிய நன்மைகளையும் அள்ளி தருது. ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துறதுக்கும் ஒரு முக்கிய அங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம அன்றாட உணவுல ஆலிவ் எண்ணெயை சேர்க்கறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல ஆலிவ் எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆலிவ் எண்ணெயில கலோரிகள் அதிகமா இருந்தாலும் இது அளவோட சாப்பிட்றப்ப எடையை கட்டுப்படுத்துறதுக்கு உதவியா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்பு உள்ளடக்கம் இருக்குல்ல, அது முழுமையான உணர்வை தர்றதோட பசியை கட்டுப்படுத்துது. இதனால ஆரோக்கியமான எடை பராமரிப்பை எளிதாக்கிக்கலாம். ஆய்வு ஒன்றுல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, சோயாபீன் எண்ணெயை பயன்படுத்தியவர்களை விட ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தினாங்கல்ல, அவங்களோட உடல் எடை கணிசமா குறைஞ்சதாவும் ரத்த அழுத்தம் அதிகமா இருந்தவங்களுக்கு குறைஞ்சதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல ஆலிவ் எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆலிவ் எண்ணெய் மெடிடேரியன் டயட் உணவு முறையில முக்கியமான கொழுப்பு மூலமா இருக்குது. மற்ற உணவுகளோட ஒப்பிடுறப்ப இது நீண்ட ஆயுள் காலம், இதய நோய்களோட அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவியா இருக்கு. இந்த ஆலிவ் எண்ணெய் இருக்குல்ல, அது ஆரோக்கியமான ரத்த நாளங்களை பராமரிக்கிறதுக்கும் கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்துறதுக்கும் வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். இந்த ஆலிவ் எண்ணெயில இருக்கக்கூடிய சத்துக்களும் இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு உதவியா இருக்கு. தினைக்கும் இருபது கிராம்ல இருந்து ரெண்டு தேக்கரண்டி ஆர்கானிக் ஆலிவ் எண்ணெயை நம்ம சாப்பிடுறது இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கக்கூடியதா அமையும். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம தடுக்கிறதுல ஆலிவ் எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆலிவ் எண்ணெய் இருக்குல்ல, அது அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை தன்னுள்ள வச்சிருக்கு. இது முடக்குவாதம், எலும்பு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆலிவ் எண்ணெயை வழக்கமா உணவுல சேர்த்து நம்ம பயன்படுத்துறதன் மூலமா மூட்டு வலி, வீக்கம் இது மாதிரியான பிரச்சனைகள் வராம குறைச்சிக்கலாம். செரிமானத்தை மேம்படுத்துறதுல ஆலிவ் எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினசரி உணவுல ஆலிவ் எண்ணெயை சேர்த்துக்கிறது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆலிவ் எண்ணெயில இருக்கக்கூடிய பாலிபீனால்கள் இருக்குல்ல, இது குடல் மூலமா நேரடியா உறிஞ்சப்படுது.
ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரிகளை பராமரிக்கிறதுலையும் ஆலிவ் எண்ணெய் முக்கியமானதா இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது, வீக்கத்தை குறைக்க கூட உதவியா இருக்கும். மனக்கவலையை நீக்கிறதுல ஆலிவ் எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆலிவ் எண்ணெய் அப்படிங்கிறது உடலோட ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாம மனசோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதாவும் இருக்கு. இந்த ஆலிவ் எண்ணெயை நம்ம பயன்படுத்துறப்ப கவலை, மனசோர்வோட அறிகுறிகளை கூட அது குறைச்சிடும். ஏன்னா இந்த எண்ணெயில இருக்கக்கூடிய மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகளும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் மூளையோட ஆரோக்கியம், நரம்பியல் கடத்தியோட செயல்பாட்டை ஆதரிக்குது. இது மனக்கவலை, பதட்டம் இதுல இருந்து நம்மளை பாதுகாக்குது. அன்றாட உணவுல நீங்க ஆலிவ் எண்ணெயை சேர்த்துக்கிறப்ப அது உடல் மன ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகளை அள்ளித்தரும். டைப் டூ நீரிழிவு அபாயத்தை தவிர்க்கிறதுல ஆலிவ் எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆலிவ் எண்ணெயை சாப்பிட்றதன் மூலமா டைப் டூ நீரிழிவு அபாயத்தை குறைச்சிக்கலாம். இந்த ஆலிவ் எண்ணெயில் இருக்கக்கூடிய மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புக்கள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்சுலின் உணர்திறன், ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை மேம்படுத்துறதுக்கு உதவியா இருக்கு. இந்த ரெண்டுமே நீரிழிவு நோயை தடுக்கிறதுக்கும் நிர்வகிக்கிறதுக்கும் முக்கியமான காரணிகளா இருக்கு. ஆலிவ் எண்ணெய் இருக்குல்ல, அது ரத்த சர்க்கரை அளவை கணிசமா குறைக்குது. அது மட்டும் இல்லாம டைப் டூ நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட நபர்களோட பிளாஸ்மா குளுக்கோஸ் உண்ணாவிரதத்தை குறைக்கிறதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களும் நீரிழிவு நோய் வராம தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உணவுல ஆலிவ் எண்ணெய் எடுத்துக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல ஆலிவ் எண்ணெய் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம உணவு சமைக்கிறப்போ ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தி சமைச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.